கண்ணியவான்களே, நம்மள பலருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்று என்னென்னா, நம்ம ரொம்ப பரிசுத்தமானவர்கள் மாத்திரம்தான் மற்றவர்களுக்கு உப- உபதேசம் செய்ய வேணும், மற்றவர்களுக்கு படித்து கொடுக்கணும், மற்றவர்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லணும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். கண்ணியவான்களே, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனுடைய ஆயத்து இறங்குது, நீங்கள் செய்யாததை நீங்கள் மற்றவர்களுக்கு கூற வேண்டாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் மற்றவர்களுக்கு சொல்கிறீர்கள் அப்படின்ற அந்த ஆயத்தை இறங்கும்போது சஹாபாக்கள் நபி அவர்கள்ட்ட கேட்குறாங்க, அப்போ நம்ம செஞ்சதுக்கு பிறகு மட்டும்தான் நம்ம சொல்லலாமா அப்படின்னு. ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இல்லை, நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்றாங்க. இப்போ கண்ணியவான்களை, உபதேசம் பண்ணுறதற்கோ அல்லது மக்களை பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பதற்கோ மக்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்கிறதுக்கோ கண்ணியவான்களை எந்த தராதரமும் தேவையில்லை. அது நம்ம ஒவ்வொருத்தருடையும் கடமை. அப்போ நம்ம சொல்லக்கூடிய முறைக்கு தான் சில கண்டிஷன்கள் இருக்குது. நம்ம செய் சொல்லக்கூடிய முறைகளில் தான் சில ஹிக்மத்தில் கையாள வேண்டி இருக்குமே தவிர நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் வந்து கண்ணியவான்களை எந்த வேறுபாடும் கிடையாது. அப்போ நம்ம முக்கியமாக விளங்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பரிசுத்தவான்கள் மாத்திரமல்ல உபதேசம் பண்ண முடியுமானவர்கள். அதே நேரத்தில் நம்ம பரிசுத்தமானவர்களாக ஆகினதுக்கு பின்னால் தான் உபதேசம் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நிறுத்த நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம உபதேசம் பண்ணுறதை நம்ம நிறுத்தவும் கூடாது. உபதேசம் பண்ணுறதுன்னா போய் எல்லாருக்கும் பயம் பண்ணிக்கிட்டு தருவது மட்டும் இல்லை. ஒருத்தர் ஒரு ஒரு ஹராமான ஒரு வேலையில் ஈடுபடுறார், நம்ம அவரை கூப்பிட்டு சொல்கிறோம், நீங்கள் இதை செய்யாதீங்க. ஒருத்தர் தொழாமல் இருக்கிறார், நம்ம சொல்கிறோம் அவர்கிட்ட நீங்கள் தொழணும் அப்படின்றோம். அவர் சொல்கிறார், வேலையை பார்த்துட்டு போடா, உங்கள் வீட்டில் எப்போ பாரு சினிமா போட்டு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஆனால் கண்ணியவான்களே, அவர் சொல்லுவான்னு தெரிஞ்சாலும் நம்ம போய் உபதேசம் பண்ணுறோம் இல்லையா? இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மள்ட்ட எதிர்பார்க்குறான். அப்போ நம்ம சொன்னோம்னா அவன் எப்படி சொல்லுவார் ரியாக்ஷன், அதை சொல்லி நம்ம வாயை மூட்டு போயிடுவோம் அப்படின்னு நம்ம நினச்சினோம்னா கண்ணியவான்களே, உலகத்தில் யாருமே யாருக்கும் எந்த நன்மையும் சொல்ல முடியாது, யாருக்கும் எந்த தீமையை யாரை விட்டும் தடுக்கவும் முடியாது. ஆகவே கண்ணியவான்களே, நம்ம இதை ரொம்ப முக்கியமாக மனசில் நம்ம வச்சுக்கணும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.